ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் தமிழ் தேர்வுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட். ஸோ அதை சொல்லணும் அப்படின்னு வீடியோ மேக் பண்ணது. ஆக்சுவலாக வந்து பார்த்தா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து எல்லாரும் போய் மீட் பண்ணது, வந்து கேண்டிடேட்ஸ் எல்லாமே மீட் பண்ணுறதா ஒரு தகவல். ஸோ அதை மீட் பண்ணதுக்கப்புறம் அந்த university concern university Annamalai university சொன்ன தேர்வுக்கான தகவல் அதை பற்றி சொல்லணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணது. இந்த வித்து ஹெல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் கேண்டிடேட்ஸ் வந்து வித்து ஹெல்டு போட்டிருக்காங்க. ஸோ ரீசன் வந்து என்ன அப்படின்னா பிஏ பிலிட்டுக்கான பேச்சுலர் ஆஃப் லிட்ரேச்சர் இந்த டிகிரி பெஸ்ட் ஜிஓ வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ அது ஈக்குவல் ஜிஓ வந்து கொடுக்கணும் அப்படின்றத வித்து ஹெல்டு வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தகவல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை பிலிட் முடித்திருப்பவர்களுக்கு வித்து ஹெல்டு வந்திருப்பவர்கள் பயப்பட வேண்டிய வேண்டியதில்லை. அரசாணை இருநூத்தி அறுபத்தெட்டு போதுமானது, அதனை காட் அதை காட்டினால் போதுமானது. ஆகிய நீங்கள் அனைவரும் தங்கள் ஆசிரியர் தங்கள் பாதுகாப்பு உறுதி செய்து கொண்டு அவர்கள் ஊருக்கு கிளம்புங்கள் அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வர பிலிட் முடிச்சவங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பிலிட் முடிச்சவங்களுக்கு நூத்தி அறுபத் இருநூத்தி அறுபத்தி எட்டு அரசாணை எண் இருநூத்தி அறுபத்தி எட்டு போதுமானது அப்படின்னு சொல்லி அண்ணா பல்கலை அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆஹ் இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், ஆஹ் தமிழ் தேர்வுக்கான ஒரு தகவல். ஏன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மற்ற எல்லாருமே ஒரு சிலர் கேண்டிடேட் தான் ஹண்ட்ரட் கேண்டிடேட்ஸ் வந்து வித் ஹெல்டு இதில் இருக்காங்க. ஸோ அதனால ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை பிஎட் முடிச்சவங்களுக்கு இரநூத்தி அறுபத்தெட்டு ஜிஓ வந்து அரசாணையை வந்து போதுமானது அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவல் உரிமை நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் ஃபார் வாட்சிங்.